நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குரூப் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த மாபெரும் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி அப்டேட் வந்து போய் சேரட்டும். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நீங்க எங்க உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருக்கீங்க கமெண்ட் பாக்ஸ்ல. Employment Office மூலமாக வந்து பாத்தீங்கன்னா மாபெரும் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த ஒரே வீடியோல வந்து நம்ம கவர் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட 25 மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒன்லி இன்டர்வியூ அடிப்படையில மட்டும் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லிருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கும் அது டு 31ஆம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. 24/10/2025 முதல் 31/10/2025 வரை வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. இதோடைய முழு அப்டேட் வந்து இந்த ஒரே வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அப்பனாதான் உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்க்கு வந்திருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணாதீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கிராம் கொடுத்துருக்கோம். ஏன் நம்ம ஜாயின் பண்ண சொல்றோம் அப்படின்னா, நம்ம சேனல்ல வர்ற வீடியோ வந்து நீங்க மிஸ் பண்ணாலும் இந்த ஏதாவது ஒரு சோசியல் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடனே நீங்க அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை எங்கள்கிட்ட டைரக்டா கேட்கலாம். மறுபடியும் சொல்றோம், இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எவ்வளவு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த 50,000 காலி பணியிடங்கள் எப்படி எடுக்க போறாங்க, இதுக்கான தகுதி அடிப்படை என்னன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். இது வந்து நமது Employment ஆபீஸ்ல இருந்து இணைஞ்சு உருவாக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தில் கிரியேட் பண்ணக்கூடிய பிரைவேட் ஜாப் வேகன்சிஸ் லிஸ்டும் அதே மாதிரி ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் இந்த வெப்சைட்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 38 மாவட்டத்துக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த 38 மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த டேட்ல என்னன்னைக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போறதுன்னு வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த இன்னைக்கு நடக்க போற ஜாப் எல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பார்த்த பிறகு உடனே நீங்க போயிட்டு அந்த இன்டர்வியூ வந்து அப்ளை பண்ணுங்க. நீங்க சக்சஸ்ஃபுல்லா வந்து செலக்ட் ஆகலாம். இன்றைக்கு நடக்க போற இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா 24/10/2025 25/10/2025 இன்றும் நாளையும் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போற டேட்ல என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிக்காம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமது தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை லொகேஷன்ல இருந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாம்பரம் வயா அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேடவாக்கம் லொகேஷன்ல தான் வந்து இந்த வேகன்சிஸ் லிஸ்டுக்கு இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னா இந்த நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஓபன் பண்ணியாச்சு. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் காமன் டிஸ்கிரிப்ஷன். இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் 25/10/2025, அதாவது நாளைக்கு சனிக்கிழமை அன்று காயிதே மில்லத் கல்லூரியில் தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலையில் மேடவாக்கில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ள வேலையளிப்பவர் மற்றும் வேலை நாடுநர்களுக்கு அனுமதி முற்றிலும் இலவசம். இந்த வேலை வாய்ப்பில் முகாமில் 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு மற்றும் இன்ஜினியரிங், ஐடி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, பாராமெடிக்கல் போன்ற கல்வித்துறையுடைய அனைத்து வேலை நாட்டுநர்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த போஸ்டிங்க்கு போயிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். மாற்றுத்திறனாளிகளும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிக்காங்க. 18 முதல் 40 வயசு இருக்கிறவங்க யாரு வேணாலும் போயிட்டு இந்த இன்டர்வியூல வந்து அட்டன் பண்ணலாம். உங்களுடைய கல்வி தகுதி, அதாவது சுயவிவரம், ரெஸ்யூம், பயோடேட்டா, இந்த பயோடேட்டா வேணும்னு நினைச்சீங்க, நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் நினைச்சீங்க அப்படின்னா டேரக்டா நம்மளுடைய மெயில் ஐடி naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸ் எங்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா ரெஸ்யூம் நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். Charges also apply. So இந்த இன்டர்வியூ வந்து நடைபெறும் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி முதல் 3 மணி வரை வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மொபைல் நம்பர் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது, பார்த்து நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு என்னென்ன கம்பெனிஸ் வந்து கலந்துக்க போறாங்கன்னு பாருங்க. ஒட்டுமொத்தமா 1ல இருந்து 42 பேஜஸ் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்குது. இதுல எஸ்கே என்டர்பிரைசஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா production assistant, maintenance technician, மிஷின் ஆபரேட்டர், வெல்டரு, டிப்ளமோ முடிச்சவங்க, நேஷனல் ட்ரேட் சர்டிபிகேட் முடிச்சவங்க, ஆதவன் சொல்யூஷன்ல வந்து 10th முடிச்சவங்க, நேஷனல் ட்ரேட் சர்டிபிகேட் முடிச்சவங்க, Vishnu cars private limited, Pothi Swarna Mahal private limited, 10th 12th degree முடிச்சவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சைட்ல வந்து இருக்குது, அதையும் பார்க்கலாம். லொகேஷன், ஒர்க்கிங் லொகேஷன், மாத சம்பளம் 15,000த்துல இருந்து 20,000 வரை வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 42 பேஜஸ் அளவுக்கு இருக்கக்கூடிய இருக்குது. இதை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் டீடைல்ஸ் வந்து ஓப்பன் ஆயிடும். ஜஸ்ட் நீங்க ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா SK enterprises, Aadhavan solution, Vishnu car, Pothi Swarna, KK enterprises, Hitachi cash management, new leaf, TRR automotive, Kavin enterprises, Adyar Ananda Bhavan, Comtech hill, SB global education, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 2750 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்க போற மாவட்டம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் வந்து நடக்க போகுது. திருநெல்வேலி மாவட்டத்துக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. ஜஸ்ட் இதை நீங்க வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்டேட் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ ஃபோன் பண்றதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து என்னென்ன கம்பெனிஸ் வந்து கலந்துக்க போகுதுன்னு சொல்லிட்டு இங்க பாத்தீங்கன்னா ரெனியூவல் எனர்ஜி கம்பெனிஸ் ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கலந்துக்க போகுது. 10th 12th diploma degree முடிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது திருநெல்வேலி மாவட்டம். அடுத்து சேலம் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 25ஆம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ சேலம் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இது வந்து ஓப்பன் பண்ணல போதும், ஆட்டோமேட்டிக் வந்துடும். 8 மணி முதல் 5 மணி வரை இந்த இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நோட்டிபிகேஷன் ஓப்பன் ஆயிடும். ஸோ உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. இதுலயே வந்து கம்பெனிஸ் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 3500 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து திருநெல்வேலி லொகேஷன்ல இருக்கிறவங்க மாவட்டத்தில் இருக்கிற யார் வேணாலும் போயிட்டு இதுல வந்து இன்டர்வியூ 1 முதல் 143 வகையான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 10th 12th degree diploma ITI முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க, ஸோ ஐடிஐல வந்து ட்ரேட்ஸ் முடிச்சவங்க, 8th முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் சேலம் லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து 31ஆம் தேதி வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நடைபெறும் அட்ரஸ் இங்க இருக்குது. ஸோ 10 மணி முதல் 2 மணி வரை வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த என்னென்ன கம்பெனிஸ் வரப்போகுதுன்னு சொல்லி இருக்குது. கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கம்பெனியோட டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1700 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாவட்டம்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டத்துல மெகா ஜாப் வந்து அனௌன்ஸ் பண்ணது இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 31/10/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் இருக்குது. 4 வகையான கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 7 கம்பெனிஸ் வந்து இதுல வந்து கலந்துக்க போறாங்க. ஸோ இதுல வந்து 500 500 500 இதுலயே வந்து கிட்டத்தட்ட 2000 2032. ஸோ இதுல ஒரு 60, இதுல ஒரு 35ன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2300 காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டம். இந்த கரூர் மாவட்டம் 31ஆம் தேதி வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கரூர் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 30+ கம்பெனிஸ் வந்து இருக்குது. 500+ வேகன்சிஸ் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன கம்பெனி வந்திருக்குன்னு சொல்லி இருக்குது. ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ இல்ல நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் இது வந்து எக்ஸலா வந்து ஓப்பன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து எக்ஸல் அப்படி ஓப்பன் பண்ணாலே டைரக்டா நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கம்பெனிஸ் டீடைல்ஸ் வந்து இருக்குது. So VGS enterprises, so inspire business corporation, Aerovision. So இதுல இருக்குது. 10th 12th diploma, business development, admin HR. So எல்லாமே இருக்குது. கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம், கரூர், கோயம்புத்தூர். ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2092 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. சம்பளம் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் டேரக்டா ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாலும் சரி, இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் இருக்குது, 3 கம்பெனி டீடைல்ஸ், அதுல நம்ம என்ன பார்த்தோமோ அதுலயே இதுல வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நாளை முதல் 31ஆம் தேதி வரைக்கும் கூடிய கரூர், விருதுநகர், திருப்பூர், சேலம், ரெனியூபிள் எனர்ஜியில வந்திருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம், அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 25 முதல் 31ஆம் தேதி வரை இது வந்து நடக்க போகுது. அதாவது நாளை முதல் 31. இப்போ இன்னைக்கு நடக்க போற மாவட்டத்துக்கு எங்க எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பெரம்பலூர் மாவட்டம். இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. அதாவது இன்னைக்குன்னா 24/10/2025. ஸோ அதுலதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ண போதும், பெரம்பலூர் யாரு கான்டாக்ட் பண்ணணும், ஹேம்லதான்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் அவங்க ஃபோன் நம்பர் இருக்குது, கம்பெனிஸ் எல்லாமே இருக்குது. இதுல வந்து vacancies list, working location, salary, அதுக்கான இது பார்த்தீங்கன்னா ஜாப் டைட்டில், Employment நேம், இது எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம். இந்த அரியலூர் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரூர் மாவட்டம் இருக்குது.
சோ கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகுது. அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு இன்னைக்கு நடக்க போகுது, தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு நடக்க போகுது, திருவாரூர் மாவட்டத்துக்கு நடக்க போகுது, கடலூர் மாவட்டம், தேனி மாவட்டம், வேலூர் மாவட்டம். அது மட்டும் இல்லாமல் வேலூர்ல ரெண்டு வகை லொகேஷனுக்கு வந்து நடக்க போகுது. மறுபடியும் சொல்றோம், இன்னைக்கு என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் வந்து இன்டர்வியூ நடக்க போகுதுன்னா பெரம்பலூர், அரியலூர், கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், தேனி, வேலூர்ல ரெண்டு வகையான லொகேஷன். மறுபடியும் சொல்றோம், இதுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 13 மாவட்டத்துக்கு இன்னைக்கு நடக்க போகுது. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மாவட்டத்துக்கு மேற்பட்ட வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்டுக்கான இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50,000 காலி பணியிடங்கள் நிரப்புறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 250 பிளஸ் கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து எடுக்க போறாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒண்ணு சொல்ல போறோம், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்க மட்டும் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அப்படின்னு நண்பர்களே, யார் வேணாலும் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேணாலும் போயிட்டு நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். எத்தனை டைம் வேணாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். பட் இன்டர்வியூ அட்டன் பண்ற போடுறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ரெஸ்யூம் குறைஞ்சபட்சம் ஒரு 50 செட்டாவது மினிமம் வந்து வச்சுக்கோங்க. அப்பனாதான் எல்லா கம்பெனிஸ்லயும் நீங்க வந்து ஒரு ரவுண்டா இருந்தா அடிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஜெராக்ஸ், உங்களுடைய மார்க் ஷீட்ல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க, ஒரிஜினல் கையில வச்சுக்கோங்க. பட் ரெஸ்யூம் தான் ரொம்ப மேண்டேட்டரி. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஷோகேஸ் பண்றதுக்காக தான் ஜெராக்ஸும் அதே மாதிரி ஒரிஜினல் வந்து நம்ம வந்து கொண்டு சொல்றோம். பட் ரெஸ்யூம் வந்து கண்டிப்பா வச்சுக்கணும், ஏன்னா அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம சொல்றோம்னா, மாபெரும் வேலை வாய்ப்பு நமது கவர்மெண்ட் சைட்ல இருந்து எடுத்துக்கூடிய மிகப்பெரிய முயற்சி நண்பர்களே இது. இந்த முயற்சியை வந்து நீங்க வீணடிக்காதீங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் படித்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாம தேடிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு தான் இது. உங்களுக்கு மிஸ் பண்ணாம நீங்க உடனடியாக போயிட்டு இன்றைய முதல் 31ஆம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போது உடனடியா நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா உடனே நீங்க வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதோட mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப்லயே வந்து இதை வந்து போடுங்க, அவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து போய் சேரட்டும். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டன் தட்டி விட்டுனா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலா இருக்கும். அது மட்டும் இல்லை நண்பர்களே, உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஃபேஸ்புக் இன்ஸ்டா வந்து பிரைவேட்டா வந்து சாட் பண்ணலாம். எங்களோட மெயில் ஐடிக்கும் உங்களோட கொரிஸை வந்து கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.